என் குலதெய்வமான குழுந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். நேயர் கேள்விக்கு பதில் தரலாம். இலங்கையிலேருந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. வணக்கம் ஐயா, இது என்னுடைய தம்பியின் விவரம். இவர் இலங்கையில் இருக்கிறார், இன்னும் திருமணமாகவில்லை, தொழில் எதுவும் நிரந்தரமாக அமையவில்லை, உடல்நலக்குறைவு உள்ளது, திருமண வாய்ப்பு உள்ளதா, தொழில் எவ்வாறு அமையும் ஐயா? சகாயகுமார் அப்படி போட்டு ரெண்டாம் தேதி மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மூணு பதினஞ்சு ஏஎம்னு போட்டிருக்காங்க. பிறந்த தேதி கொழம்பு, இலங்கை, ஸ்ரீலங்கான்னு போட்டிருக்காங்க. சரி பார்ப்போம். இப்போ பொதுவாக அவங்க என்ன கேட்டிருக்காங்க, முதல்ல திருமணத்தை பற்றி கேட்டிருக்காங்க. திருமணம் அப்படின்னா ஏழாம் இடத்தை பார்க்கணும், சுக்கிரனுடைய நிலப்பாடை பார்க்கணும், ராசி லக்கணம் ரெண்டுக்குமே ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏழு எட்டு தாம்பத்திய சுகத்தை கொடுக்குறது பன்னிரெண்டாம் இடம், குழந்தைய கொடுக்கக்கூடிய இடம் அஞ்சாம் இடம். இப்போ இது ஒவ்வொன்றா ஒன்றோட ஒன்று லிங்கு தான். ஒரு இடத்த மட்டும் பார்த்த உடனே சுக்கிரன் வலுவாக இருக்குது, குழந்தை திருமணம் ஆயிரும் அப்படின்னம்னா அது அந்த எந்த வயசில் சுக்கிரதசை வருது அப்படியே உன்னிப்பாக போய் பார்த்துட்டே இருக்கணும். சரி பார்த்துடலாங்களா? இவர் பிறந்த தேதியை சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மூணு மணி பதினஞ்சு நிமிஷம் அதிகாலை ஏஎம், கொழும்பு, ஸ்ரீலங்காவில் பிறந்திருக்கார். அந்த ராசி கட்ட ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். லக்கணத்தில் சுக்கிரன் உச்சம். அப்பா சுக்கிரன் உச்சம் ஆயிட்டாரியா? ஆ அப்புறம் என்ன, லக்கணத்தில் இருக்கும்போது ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்கிறாருல்ல, அப்போ ஆ முடிஞ்சியா பலன், கல்யாணம் ஆயிரமியா அப்படிங்கிறதா? சரி பார்ப்போம். ஐம்பது வயசு ஆகி போச்சுல, கேட்குறாங்கல்ல, பதில் சொல்லலாம்ல. ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சம். ஆஹா, ரெண்டு கரம் உச்சம் யா. ரெண்டாம் இடமும் உச்சம், லக்கணத்துலேயும் உச்சம். லக்கணத்தில் சுக்கிரன் உச்சம், இரண்டாம் இடத்துல சூரியன் உச்சம். புதன் அந்த இடத்துல அஸ்தங்கம். ஏழாம் இடத்துக்கு அதிபதி இப்போ தானே என்னை அடுத்து கொண்டா போடுறேங்கிறீங்களா? புதன் ஏழாம் இடத்துக்கு அதிபதி அஸ்தங்கமாகி விட்டார். புதன் உச்சன் கூட சேர்ந்து உச்ச சூரியன் கூட அஸ்தங்கம் அப்படி வந்துடுவோம். மூன்றாம் இடத்தில் கேது, வீடு கொடுத்தன் உச்சம் தான். நாலாம் இடத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை. ஆறாம் இடத்தில் சந்திரன், ஒன்பதாம் இடத்தில் ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல குரு. அப்போ ஆறு பன்னிரெண்டு வலுவாக இருக்குது. குருவை வளர்புற சந்திரன் பார்க்கிறார், குரு வந்து ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனை பார்க்கிறார். அப்போ குருவும் சந்திரனும் வலுவாக இருக்காங்க, சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார், சூரியன் உச்சமாக இருக்காங்க. இந்த நாலு கிரகம் வலுவாக இருக்குது. அப்போ ராசிக்கு அதிபதியும் வலுவாக இருக்கிறார், லக்கணத்தில் கிரகம் வலுவாக இருக்குது, லக்னாதிபதியும் வலுவாக தான் இருக்கார் ஒரு கணக்கில். வளர்புற சந்திரன் பார்க்குறார் பன்னிரெண்டாம் இடம். அப்போ பன்னிரெண்டாம் இடம் கெட்டு போய் இருக்குதா, இருந்த குரு இருந்த இடம் கெடுங்கிறாங்க. சரி அப்படின்னா வளர்புற சந்திரன் பார்க்குறாருல, அதுக்குள்ளே பண்ண அப்போ ஓரளவுக்கு இருக்குது. அப்போ பார்த்துருவோம் சரிங்களா?
அப்போ இவர் என்ன நட்சத்திரத்தில் பிறந்து உள்ளார்? இப்போ ராசி கட்டத்தை போட்டாச்சு. அடுத்த வந்து இவர் வந்து நட்சத்திரம் எதில் பிறந்து உள்ளார்னு பார்க்கணும். அப்போ சிம்மம் அப்படிங்கும்போது பூரம் வந்துடுதா? பூர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கார். அப்போ சுக்கரதசை அவர் பிறக்கும்போது ஒரு எட்டு வருஷம், சின்ன பிள்ளையில சுக்கரதசை வந்துருச்சு. சூரியன் ஒரு ஆறு வருஷம். அப்போ எட்டும் ஆறும் பதினாலு வருஷம். அதுக்கப்புறமா சந்திரதசை வருது ஒரு பத்து வருஷம். அப்போ இந்த சந்திரன் வந்து ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறார். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி. ஐந்தாம் இடங்கிறது புத்தியை கொடுக்கக்கூடிய இடம், தாய் மாமனை குறிக்கக்கூடிய இடம். அவர் ஆறாம் இடத்துல சந்திரன், சந்திரனை மனத்தை கொடுக்கக்கூடிய இடம். காலபுருஷ தத்துவ தத்துவப்படியும் லக்கணப்படியும் அது வர்றது வயிற்று பாகங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நோயை கொடுத்துருக்கலாம். புத்தி கோளாறுகள் இந்த மாதிரிலாம் ஒரு நோயை கொடுத்துருக்கலாம். இந்த வயிறு பாகங்களில் இதெல்லாம் வந்து ஒரு நோயை கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி சந்திரனுடைய காரணமும் இதுவும் போயிடுச்சுங்களா. அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷம். அந்த செவ்வாய் நாலாம் இடத்துல சனி கூட சேர்ந்துருக்கார். அப்போ தாயார் நாலாம் இடம்னா தாயார் நிலை, வண்டி வாகனம், படிப்பு. இருபத்தி நாலு வயசில் படிப்பு முடிஞ்சிருக்கும். இருந்தாலும் அங்கிட்டு இங்கே செவ்வாய் ஒன்று ஏழு, அப்போ முப்பத்தொரு வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் தசை வர்றார். செவ்வாய் வந்து அங்கே ஒம்போதுக்கும் ரெண்டுக்கும் அதிபதி தான் இந்த லக்கணத்துக்கு கொடுக்கக்கூடியவர். அவர் போய் மாட்டிக்கிட்டார் நாலாம் இடத்துல. நாலாம் இடத்துல இப்போ கேந்திரத்தில் இருக்காரியா, அதனால செய்யணுமே அப்படின்னா குரு பார்க்குறாருன்னு அங்கே சனி கூட இணைவு இல்லை. ஆறு டிகிரியில் இணைவு. ஆறு டிகிரியில் இணையும் பொழுது இந்த செவ்வாய் தசை கெடுக்குமா கொடுக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கெடுக்கத்தான் செய்யும். வீடு கொடுத்தவன் வேறு அவ்வளோ நல்லது இல்லை. அப்போ செவ்வாய் தசையும் கெடுத்து விட்டுருச்சு. திருமணம் அப்பையும் ஆகலை. ஏன்னா இதுக்கெல்லாம் நேரங்காலம் வரணும்ல. சரி, ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷம், முப்பத்தொன்று பதினெட்டும் நாற்பத்தொம்பது வருஷம் வரைக்கும் இந்த ராகு தசை நடக்குது. சரி, ராகுனாலும் கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ராசிக்கு நாலாம் இடம், லக்கணத்துக்கு ஒம்போதாம் இடம் இந்த ராகு இருக்கக்கூடிய இடம். ராகுக்கு வீடு கொடுத்தவன் சனி கூட இணைவு. நம்ம என்னன்னா ராகுவோட கணைப்பு பார்க்கணும்னா அது எந்த இடத்துல இருக்கட்டும். அப்போ மேச, ரிஷபம், கடகம், கன்னி, மகர, ராகு இந்த அஞ்சு இடத்துல இருந்தால் ராகு கெடுக்காது, கொடுக்கணும். ஆனால் இவன் உட்காந்துருக்க இடம் வந்து விருச்சிக ராகு. சரி, விருச்சிக ராகு ஒம்போதாம் இடத்துல இருக்கிறார், மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் பரவாயில்ல, யோ யோகம் கொடுக்கலாம். சரி, இருந்தாலும் யோக கிரகங்கள் இந்த சுப கிரகங்கள் ஏதாவது பார்க்குதா அப்படின்னா யாரும் பார்வை விழுகலை. சரி, கெட்ட கிரகம் இருந்தாலும் பார்க்குதா, அதுவும் காணாம். சரி, வீடு கொடுத்தவன் நிலைப்பாடு என்னையா அப்படிங்கும்போது வீடு வீடு கொடுத்தவன நிலப்பாடு சனி கூட சேர்ந்துக்கிட்டேன். அப்போ அந்த செவ்வாய் என்ன பலனை கொடுத்துச்சோ அதே பலனை தான் இந்த ராகும் கொடுக்கணும், மாற்றமே கிடையாது. அப்போ கெடுக்க செய்யணும். நாலாம் இடம் குடும்பம், தாயார், வண்டி வாகனம், அதில் வந்து வேறு என்ன சொல்லலாம்னாக்கும் வீடை சொல்லலாம், வாகனத்தை சொல்லலாம், அதில் ஒரு சின்ன சுகபோகத்தையும் கொடுக்கலாம், தாயார் பார்க்கலாம், படிப்பு நிலையை பார்க்கலாம், ஒழுக்கத்தை பார்க்கலாம், நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். சரி, ராகு வர்றார். இப்போ ஒவ்வொரு புத்தியிலையும் பார்க்கணும். இந்த ராகு அலைய விட்டிருப்பார், உடல் ரீதியாக பாதிப்பும் கொடுத்துருப்பார், நல்லதே நடக்க விட்டுருக்க மாட்டார். இப்போ இவருக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்காரு. சுக்கிரன் உச்சமாக இருந்து ஏழாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறாரு. அப்போ கலாச்சித்திரமும் நல்லா தானே இருக்குது, ஏன் திருமணம் ஆகலை அப்படின்னா இவருக்கு தாம்பத்திய சுகனாலும் ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கணுமே அப்படின்னா ராகு தசை சுக்கிர புத்தியில் வந்து இவருக்கு வந்து அந்த மாதிரி எண்ணங்கள், அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்போ அப்படி ராகு தசை சுக்கிர புத்தினாக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே. இப்போ ஏதோ ஒரு மறைமுகமாக ஒரு பெண்ணை விரும்புகிறதோ இல்லை பேசுகிறதோ ஏதோ ஒரு தொடர்போ ஏதோ ஒரு ரீதியில் கொடுத்துருப்பான், இல்லை அடுத்த ஒரு மனைவியோ. ஏன்னா இது வந்து ராகுனா அப்படித்தான் மோசமான, அப்படித்தான் நம்ம சொல்லும் போது சொல்லணும். இல்லை வயது வித்தியாசமாக, இப்போ ஒரு வயசுக்கு மூப்பாக இருக்கலாம், அந்த பொண்ணுக்கு வயசு கம்மியாக இருக்கலாம், இல்லை வேறு கல்யாணம் ஆன பொண்ணாக இருக்கலாம், ஒரு பேச்சுவார்த்தையை கூட கொடுத்துருக்கலாம். நான் இங்கே தப்பாக கொண்டு வரல. ஏன்னா அங்கே ராகுக்கு வீடு கொடுத்தவன் நாலாம் இடம் ஒழுக்கத்துக்கு கூடிய இடத்துல இருக்கிறான். இப்போ இந்த இடத்துல ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்டவர் அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னாக்கும் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அந்த மாதிரி கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த ராகு தசை முடிய ரெண்டு நாற்பத்தொம்போது வயசு ஆகிப்போச்சு. இந்த ராகு வந்து ஒரு இடத்துல ஒழுங்காக உட்கார வந்து வேலையும் கொடுக்க மாட்டேன், ஒரு இடத்துல நிரந்தரமாக இருக்க மாட்டேன். வெளிநாடு வெளியூர் இல்லாட்டி இடம் விட்டு இடம் மாறிக்கிட்டே போகிறது, சுற்றுறது, அலையிறது. செவ்வாய் பையன் வேறு, செவ்வானாக்க எதுலேயுமே இப்போ துரு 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 துருன்னு இருக்கிறவன். இந்த ராகு வேறு அப்படியே விரிவுபடுத்திக்கிட்டே இருப்பேன். செவ்வாய் ஒரு ஒரு இடத்துல உட்கார மாட்டேன், எதுலேயுமே அவசரம், ஸ்பீடு நினைக்கிறது வேகத்தில் வரணும், துரு துரு துருன்னு. இப்போ பொண்ணு பார்க்க கூட்டி போனாங்கன்னாக்கா அங்கே பொண்ணை ஏ சீக்கிரம் பேசலாம், ஏதாவது ஒன்று குழப்பிட்டு வந்துக்கிட்டே இருப்பார். அவ்வளோதான். சரி, இப்போ ஏன் அந்த கேள்வி கேட்கறதுக்கு காரணம் யார் மூலியமாவது கேட்குறாங்கல்ல. குரு யார்? லக்னாதிபதி, பன்னிரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறார். சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம், தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய இடம். தாம்பத்திய சுகம் மட்டும் இல்லை, இன்பத்தை கொடுக்கக்கூடிய இடம். சுகபோகம், இன்பம், விரயசானம், விரயம்னு சொல்லுவாங்க, தூக்கத்தை கொடுக்கக்கூடிய அந்த இந்த இடம் வந்து பன்னிரெண்டாம் இடம். அப்போ அந்த இடத்துல குரு இருக்கிறார். குரு இருக்கிற இடத்தை கெடுப்பார். ஆஹா, ஜோதிடம் அப்புறம் ஒரே வரியில் போயிடக்கூடாதுல்ல. அப்போ பார்வைக்கு தானே பலன் அதிகம். ஆறாம் இடத்தை பார்க்கிறார், வேலை உறுதி, சொந்த வேலை செய்யலாம். சரி, ஆறாம் இடத்தை பார்க்கும்போது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் அந்த இடத்துல இந்த லக்கணத்திலே வந்து இந்த கட்டத்தில் ராசி கட்டத்தில் வலுவான கிரகமும் சந்திரன் தான்.
வளருகிற சந்திரன் குருவால் பார்க்கப்பட்ட சந்திரன் ஆறாம் இடம் வளர்த்துருக்கு. ஆறாம் இடம் நோ ரோண ரோகம் சத்ருவம். நோயையும் கொடுப்பார், வேலையும் கொடுப்பார். நோய் அவ்வளோ புல்லெல்லாம் திரும்ப தீர்க்க முடியாது, ஏதாவது நோய் வந்துக்கிட்டு தான் இருக்கும். சந்திரன் மனக்காரகன் அது வயிற்று பாகத்தில் தான் இருக்குது. ஆறாம் கலப்புருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடம், லக்கணத்துக்கு ஆறாம் இடங்கும்போது வயிறு சார்ந்த அந்த பகுதி தான். ரெண்டாவது மனக்காரகன் சந்திரன், அந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிபதினா இந்த பூத்தி மனம், அந்த மூ மூளை இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, இருதயம், அந்த மாதிரி மெயினாக ஏதோ ஒன்று பாதிப்பு இப்படி தான் எடுத்துக்கலாம். அப்போ இவருக்கு ஏயா கல்யாணம் ஆகலை அப்படின்னா சுக்கிரன் உச்சம் இதெல்லாம் பார்க்குறோம்னாக்கும் அந்த தசாபுத்திகள் அமைப்பு ஒன்றும் செட் ஆகலை. சரி, இப்போ இப்போ என்ன சொல்கிறதுக்கெலாம் வேலை உறுதியாக இருக்கும், நோயும் உறுதியாக இருக்கும், தாம்பத்திய சுகம் அங்கே தான் நான் கேட்குறேன். சரி, திருமண வாழ்க்கை இப்போ இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து கொண்டு குரு எங்கெல்லாம் பார்க்கிறார்? நாலாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ குருதசை தான் நடக்குது. இப்போ குருதசை தான் நடக்குதா? பார்த்துருவோம் ஐயா, ஐயா பார்த்துருவோம் பார்த்துருவோம். ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து குருதசை தான் நடக்குது. இந்த குருதசையில் இப்போ குருதசை குரு புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். அப்போ குருதசையில் வந்து இது கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலைக்கு உறுதியாக கொடுப்பாரு. லக்னாதிபதி லக்னத்துக்கு தேவையானது அனைத்துமே கொடுக்கணும். பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு அந்த பாகவத்து மூலியமாக லக்னாதிபதிக்கு லக்னாதிபதியும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியும் அவர் தான். அப்போ வேலையும் கொடுக்கணும், லக்னத்துக்கும் வந்து நன்மையை செய்யணும், சுகபோகத்தையும் கொடுக்கணும். அப்போ திருமணம் ஆகுமா அப்படின்னாக்கும் அது வாய்ப்பு கம்மி ராசா. எப்போ தான் கொடுக்கணுங்கிறீங்க. அப்புறங்க இருக்கிற இடத்த கெடுக்கணும்ப்பா. குருவோட வேலை இருக்கிற இடத்துல கெடுக்கணும், அவ்வளோதான். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார், சுகபோகத்தை கெடுக்கணும். அப்போ குரு வந்து குழந்தைக்கு காரத்துவம் தானே, அப்போ அவரோட நிலப்பாடு நல்லா தானே இருக்குது. சனியோட வீட்டில் தான் இருக்கிறாரு, இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடம் வலுவாக இருக்குது. அப்போ வெளியில் போகிறது சுகபோகத்தெல்லாம் கொடுக்கலாம், இருந்தாலும் வயசை பார்க்கணும், நேரத்தை பார்க்கணும். சரி, இந்த நேரத்தில் குரு அப்படின்னா வயதுக்கு மூத்தவர்கள், இவரே ஐம்பது வயசுன்னு இதுக்கு மேலே எங்கிட்டயா மூத்தவர் அப்படின்னாக்கும் அது நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா ஏற்கனவே திருமணமானவர்கள் அப்படித்தான் எடுக்கணும். குரு அப்படின்னா குழந்தைகள் இருக்கிறவங்க இப்படி. சரி, இதெல்லாம் இணைக்கலாமா அப்படின்னா அது கஷ்டம்தான், இவர் மனசுக்கு ஒத்துக்கு வராது. ஏன்னா இவர் சுக்கிரன் லக்கணத்தில் இருக்கிறாரு, இவர் அழகாக இருக்கணும், எதுவுமே அழகாகவே சிந்திப்பார், நல்லா நீட்டாகவே இருக்கணுங்குவார், இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஆகனால வந்து வேலை உறுதி, நோயும் உறுதி. நோய் உறுதினா அது நோய் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் சின்ன சின்னதாக. நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னாக்கா உடல்நிலை பாதிப்பு இருக்குது, உடல்நிலை குறைவுங்கிறீங்க, உடல்நிலை குறைவாக தான் இருக்கும், சரிங்களா?
அப்புறம் வந்து தொழில் எவ்வாறு அமையும்? தொழில் வந்து எவ்வாறு அமையும்னா உணவு பண்டங்கள். சந்திரனா உணவு பண்டம், குடிக்கிற குடிக்கிற திரவப்பொருள் ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறார். ஆறாம் இடம் அப்படிங்கும்போது ஆறாம் இடத்துல வேலை தான். இந்த சந்திரனுடைய காரத்துவமான உணவு பண்டங்கள் அந்நாடு வாங்கி விற்கக்கூடியது, அன்றன்று அவர் உற்பத்தி பண்ணுறோம்னா அன்றைக்கி அழியக்கூடிய ஒரு பொருள்கள். அங்கே வேலை பார்க்கலாம், ஒரு கடையில் வேலை பார்க்கலாம், உணவு பண்டம் உள்ள கடை, பலசர கடை, இந்த மாதிரி இதெல்லாம் வைக்கலாம். குரு தசை சொந்த தொழில் தொடங்கலாம். சின்னதாக முதல்ல போட்டு தொடங்கினாருனாக்கா ஜெயிச்சு வந்துடலாம். இப்போ வேலை உறுதி. உடல் நலம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், அது பாதிப்பில் தான் இருக்கும். அப்புறம் திருமணம். திருமணங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கலாம், இல்லைன்னு இல்லை, ஐம்பது வயசுனாலும் இருக்கலாம். ஆனால் அந்த வயசுக்கு தகுந்தாற் போல் குரு அப்படின்னாவே வந்து அவர் கொடுக்குறாரு அப்படின்னா அழகு தான், குண்டு தான் அப்படிலாம் எடுக்கலாம். அழகு, குண்டு, வயது மூத் முதியவர் அப்படின்னு இவரே முதிர்ந்தவர் தானே, இதுக்கு மேலே வயசுக்கு மூத்தவர்னு அப்படின்னா அப்போ நம்ம எப்படி எடுக்கணும்? வயசு கம்மியாக இருந்தாலும் ஆள் பார்க்க போட்ஸாக இருப்பாங்க, இதாக இருப்பாங்க, ஏற்கனவே கல்யாணம் ஆகி விதவையாக கூட இருக்கலாம். அப்படி அப்போ இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா வாய்ப்பு இருக்குது, நீங்கள் முயற்சி பண்ணலாம். வாய்ப்பு வந்து கம்மி தான். அப்போ நீங்கள் இருக்குது இருக்குது அப்படின்னாக்கும் இந்த குரு தசைனால நீங்கள் கேட்குறீங்க, குரு பன்னிரெண்டாம் இடத்துல லக்னாதிபதி தொடர்புனால சில சமயத்தில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் முயற்சி பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். ஆ அதனால் நம்ம வந்து ஒரே அடியாக ஒருத்தர் வாழ்க்கையை கெடுக்கக்கூடாதுல்ல, இல்லைன்னு சொல்லி போரடிக்க விடக்கூடாது, சரிங்களா? நல்லா இருக்குது. சரி, இதே மாதிரி தான் இன்னொரு நேயர் இதுக்கு தொடர்பு உள்ள மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். ஆனால் அவர் டிலேட் பண்ணிட்டார். அதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அவர் என்னன்னா கேட்ட விதங்கள் சரிதான், அவர் வந்து இந்த ஆண் உறுப்பு அப்படின்னு சொல்லிட்டார். ஆண் உறுப்புனா வந்து அதை வந்து தப்பாக எடுத்துக்கிற லக்கம் தான் எடுத்துக்கலாம், அது தவறே கிடையாது ராசா. இப்போ கண் அது ஒரு உறுப்பு தான், மூக்கு அது ஒரு உறுப்பு, பல்லு, நாக்கு, காது, தலை, முடி, விரல், எதை எடுத்தாலும் இது உடலில் உள்ள ஒரு அங்கங்கள், ஒரு உறுப்பு தான் ராசா. அதே மாதிரி ஆண் உறுப்பு அப்படிங்கிறது வந்து அது வந்து நீங்கள் கொச்சையாக இல்லை, அதுலேயும் இருக்குது. இப்போ அதில் குறைபாடு இருக்குது அப்படின்னு நீங்கள் தான் கேட்குறீங்க, நீங்களே சொல்கிறீங்க எட்டாம் இடத்துல என்னென்ன கிரகம் இருக்குன்னு. சரி, அதை வச்சு மட்டும் பார்க்க முடியாதுங்க ராசா, நிறைய விஷயங்கள் பார்க்கணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மிதுன லக்கணம் எனக்கு யாவும் இருக்குது, நான் படிச்சுட்டேன், ஆனால் நீங்கள் டிலேட் பண்ணிட்டீங்க. மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்துக்கு எட்டாம் இடமாக வர்றது மகரம். மகரம் அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? ஒரு அலிக்கிரகத்தோடைய வீட்டில் மற்றொரு அலிக்கிரகம் மற்றொரு அலிக்கிரகம் போய் கேது உட்காருங்கிறீங்க. கேது அலிக்கிரகம்ல ராசா, நீங்கள் எதில் படிச்சீங்க?
அலிக்கிரகம்னு எதில் படிச்சிங்க? அது வந்து ஒரு சாயா கிரகம், ஞானக்கிரகம் ராசா, அப்படி தான் சொல்லுவேன். இல்லை படிச்சீங்களா? எந்த புக்கில் எழுதிருக்கு? இல்லை யார் சொல்லியிருக்காங்க கேதுவை வந்து அலிக்கிரகம்னு? அது ஒரு சாயா கிரகம், நிழல் கிரகம். யாரோட சேர்றார்களோ அதை போல் தன்மையை ஆக்குவார்கள். அப்போ நீங்கள் சனியோட வீட்டில் இருந்ததுனால அலிக்கிரகம் நீங்கள் சொல்ல கிடையாது, மற்றொரு அலிக்கிரகம் தான் சொல்லியிருக்கீங்க. அப்போ கேது அலிக்கிரகங்கிறது அது ஒரு தவறு இல்லை. நான் இதுலேயும் படிக்கல, நீங்கள் படிச்சிருந்தாலும் அப்புறம் அதுக்கு நம்ம இது கிடையாது, ரைட்டா? அடுத்து இன்னொரு மற்றொரு அலிக்கிரகமான புதனும் சம்மந்தப்படுறாருங்கிறீங்க. ஏன் அது லக்னாதிபதி கிடையாதா மிதுனத்துக்கு? அப்போ ஆகையினால என்னுடைய ஆணுறுப்பு சிறுத்து உள்ளது, அதனால செயல்பாடு தன்மை என்னன்னு கேட்குறீங்க. அப்படின்னா நீங்கள் வயசை பைசா பார்க்கல நான், இது நீங்கள் அதான் ரிலேட் பண்ணிட்டீங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு அதில் வந்து குறைபாடு இருக்குன்னா அதை மட்டும் எடுக்கக்கூடாது. இப்போ வீரியம் வேணும், குழந்தை வேணும், கல்யாணம் பண்ணலாமானாக்கும் இதோட சம்மந்தப்பட்ட தொடர்பு தான். உங்களுடைய வயசை பார்க்கணும், இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்க்கணும். அது இருந்தால் இருந்துட்டு போட்டும். அது கொச்சையாக சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்கோங்க. கடுகு சிறுத்தாலும் காரத்தில் குறவு இருக்காது ராசா, அதை பற்றி கவலைப்பட வேணாம். அண்ணா இது வந்து தவறு கிடையாது, நீங்கள் கேட்கறதுக்கு வந்து அது தவறு கிடையாது, சரிங்களா? ஜோதிடத்தில் இதெல்லாம் இருக்குது, யாரும் போட மாட்றாங்க அந்த கொச்சையாக. அதாவது ஜோதிட பாடத்துலலாம் நிறைய விஷயங்கள் அந்த இதாக எழுதியிருக்காங்க. அது கொஞ்சம் பொதுவான இடத்துல பேசக்கூடாதான். ஆனால் நீங்கள் தைரியமாக கேட்டிருக்கீங்க. அது இதுதான் அந்த ஆணுறுப்புங்கிறது, அது மறைமு மறைமுக ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம், அதனால தவறு கிடையாது. சரி, அதனால நீங்கள் பயப்பட வேணாம். மூன்றாம் இடத்துல என்னன்னு பார்க்கணும், அங்கே பாதிப்பு இருக்கா, மூன்றாம் இடத்துக்கு அதிபதியான நிலையை பார்க்கணும். குழந்தை வேணும்னா ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துக்குள்ள நில நிலவதியை பார்க்கணும். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி என்ன, அதோட நிலப்பாடு என்ன, தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய பன்னிரெண்டாம் இடம் என்ன, பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியோட நிலப்பாடு என்ன. இப்போ நான் இப்போ முன்னாடி போட்ட அந்த இந்த ஜாதகத்தில் வந்து எல்லாமே கெட்டு போய் கிடக்குது. பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாவோட சேர்ந்து நாலாம் இடத்துல போய் மறைஞ்சு போயிட்டான், சுத்தம் வேஸ்ட்டு, ரெண்டு பாவர்கள். சரி, பன்னிரெண்டாம் இடத்துக்கு யாராவது பார்க்குறார்களா அப்படின்னாக்கும் சந்திரன் பார்க்குறேன். அந்த இடத்துல சந்திரனுடைய பார்வை விழுந்தாலும் குரு இருக்கிற இடத்துக்கு எடுப்பேன் பாயிண்ட். சரி, சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறான் அப்படின்னா அந்த லக்கணத்துக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடாது. பக் அங்கே இருந்து நேரடியாக ஏழாம் இடத்தை பார்க்குறேன் கலாச்சித்திரத்தை. இப்போ கலாச்சித்திரத்தில் வந்து காரகபாவ நாஸ்தி ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருந்தாத்தேன், அப்போ தொடர்பு கொண்டாலும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கனாக்க, தொடர்பு இருந்தால் காரகபாவ நாஸ்தி கிடையாது, இருக்கிறப்பத்தான் இருந்தாலும் இவர் உச்சமாக இருந்து பார்க்குறாரு. உச்சமாக இருந்து பார்க்கலாம் அப்படின்னா பார்க்கலாம். அவருக்கு முன்னாடி இப்போ சொன்ன ஜாதகத்தில் சொல்கிறேன். இருந்தாலும் இந்த தாம்பத்திய சுகம் வீரியம் கொடுக்கக்கூடிய இடம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபால்ட்டாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் பார்க்கணும். இப்போ நான் அதை ஏன் பேசுகிறதுக்கு எனக்கு ஏன் அப்படின்னா இந்த ஜாதகத்தோட அதுவும் தொடர்பு இருக்குது. நீங்கள் போட்டது வேணா உங்களுக்கு நீங்கள் போடுங்க, அது தவறு கிடையாது.
மர்ம உறுப்புன்னு போடுங்க. ஆண் அந்த இது இல்லாமல் மர்ம ஸ்தானத்தில் இந்த மாதிரி ஃபால்ட் இருக்குது, அதில் நிவர்த்தி ஆகுமா, குழந்தை உங்களுடைய க கல்யாணம் பண்ணலாமா, குழந்தை பிறக்குமா, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேளுங்க, நான் பதில் தர்றேன். சரிங்களா? இது தவறு கிடையாது. இதே மாதிரி நமது யூடியூப் சொந்தங்கள் உங்களுக்கு சந்தேகங்கள் நிறையா இருக்கலாம். ஆனால் இதே மாதிரி தொடர்பாக இதே கேட்டுறாதீங்க, அப்புறம் என்னை வந்து செக்ஸ் சாமியார் நாய்க்குறாங்க, அதையும் பார்த்துங்க, அது இதுக்கே பதில் சொல்லிகிட்டு இருக்காருன்னு மறைமுகமாக இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இடையில இந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். நல்ல கேள்வியாக கேளுங்க, பொதுவான கேள்வி கேளுங்க. உங்கள் ஜாதகத்தோடைய பிறந்த தேதி நேரத்தெல்லாம் போட்டு உங்களுக்குள்ள சந்தேகத்தை கேளுங்க, நான் நிவர்த்தி பண்ணி தர்றேன். சரிங்களா? அதெல்லாம் நிவர்த்தினா என்ன, நான் வந்து அதை தீர்த்து வைக்க முடியாது, வாய் தவறி வந்துருச்சு, அதுக்கு பலன் சொல்கிறேன், எப்படி இருக்குது அதோடைய பலன்கள் எப்படின்னு அதை பார்க்கலாம். சரிங்களா? நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.